Good morning students. 2 நாள் நல்லா லீவ் எடுத்தாச்சு. மேக்ஸ்ல நான் அசைன்மெண்ட் கொடுத்துருப்பேன்னு, அந்த அசைன்மெண்ட் எல்லாரும் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 நாள் லீவ் இருந்தில்ல, நான் அதனால அசைன்மெண்ட் பிறகு வாங்குறேன். இப்போ நம்ம சப்ஜெக்ட்குள்ள போகலாம்.
அசைன்மெண்டா? ஆமா, மேக்ஸ்ல அசைன்மெண்ட் கொடுத்திருந்தாங்கல்ல, நீ பண்ணிட்டியா கவிதா? அமைதியா இரு, சாருக்கு ஞாபகப்படுத்தாத. நீ பண்ணிட்டியோ? இல்ல வாசுகி, நான் அசைன்மெண்ட் ஒண்ணுமே பண்ணல. மௌலி, என்ன அசைன்மெண்டா? எனக்கே தெரியல, சார் தான் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியல. சரவணன், நீ முடிச்சிட்டியா? லே, என்ன பார்க்காத, சார பாரு. ஏண்டா முடிக்கலையா? ஆமால, நான் அசைன்மெண்ட் எனக்கு என்னன்னே தெரியாது. பாலா, அசைன்மெண்ட் முடிச்சிட்டியா?
இல்ல என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாங்க?
கவின்ட கேளு. சும்மா இருல, சாரே மறந்துட்டாங்க, ஞாபகப்படுத்தாத. நீ அசைன்மெண்ட் முடிச்சிட்டியா? இல்ல சதீஷ், நான் அசைன்மெண்ட்டே முடிக்கல. சார்,
அசைன்மெண்ட் முடிக்கலையா? அப்ப எதுக்கு எல்லாரும் கிளாஸ்க்குள்ள இருக்கிறீங்க? நீங்க எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சு நான் சப்ஜெக்ட் நடத்த போயிட்டு இருக்கேன் பாரு. யாரெல்லாம் அசைன்மெண்ட் முடிக்கல எலும்புங்க. 2 பேரை தவிர வேற எல்லாரும் எழும்பி நிக்கிறீங்க. எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு சும்மா சும்மா அசைன்மெண்ட் தரதுக்கு? தந்த முடிச்சுட்டு வர தெரியாது. உங்களெல்லாம் போய் நல்ல ஸ்டூடெண்ட் நினைச்சேன் பாரு. அந்த பையன் சதீஷ் சொல்லல அப்படின்னா நீங்க அமைதியா உட்கார்ந்து என்ன ஏமாத்திருப்பீங்க. Get out from the class.
Sir, நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவோம் ப்ளீஸ் சார். ஆமா சார், நாங்க நாளைக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
No excuse. வெளியே போனா வெளியே போங்க. வெளியேன்னா கிளாஸ்க்கு வெளியே கிடையாது, முன்னாடி கிரவுண்ட் இருக்குல்ல, அங்க போய் நில்லுங்க.
சார் அங்க வேண்டாம் சார், நாங்க கிளாஸ்க்கு வெளியே நிற்கோம். ஆமா சார், வேண்டாம்.
நான் இப்போ உங்க அட்வைஸ் கேட்கறதுக்காக நான் கிளாஸ்க்குள்ள இல்ல. ஏன் பேச்சதான் நீங்க கேட்கணும். முதல்ல எல்லாரும் வெளியே போய் இந்த கிரவுண்ட்ல போய் முட்டி போட்டு நில்லுங்க.
முட்டி போட்டா சார், அது மண்ணு, கல்லெல்லாம் இருக்கும்.
எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. இப்படி பண்ணாதான் என் மேல உங்களுக்கு பயம் வரும். நீங்களே போயிருங்களா, இல்லைன்னா ஒவ்வொருத்தரையும் அடிச்சடிச்சு வெளியே அனுப்பவா? லுத்துஃபியா, சதீஷ் தவிர எல்லாரும் வெளியே போங்க.
இப்படி முட்டங்கள் போட வச்சுட்டாங்க, எல்லாரும் நம்மளே தான் பார்த்துட்டே போறாங்க. லே சரவணன், முன்னாடி வாரியால நான் பின்னாடி இருக்கேன். ஆ, நானும் வரல, நீயே நில்லு. எங்க அண்ணன் பார்த்தா எங்க அம்மாட்ட இன்னைக்கு சொல்லி கொடுத்துருவான். எனக்கு இப்படி எங்க முட்டங்கள் போட்டிருக்கிறது வெக்கமா இருக்கு தெரியுமா?
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. ஒரு அசைன்மெண்ட் தானே பண்ணல, அதுக்கேன் சார் இப்படி பண்றாங்க? எல்லாத்துக்குமே காரணம் சதீஷ் தான். அவன் அமைதியா இருந்தா கூட இப்படி நடக்காது. அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. பின்ன நம்ம ஏமாத்தில உட்கார்ந்துட்டு இருந்தோம்.
ஐயோ, எங்க அப்பா வராங்க.
லே பாலா, உங்க அப்பா. பாலா, உங்க அப்பா எதுக்கு இங்க வராங்க?
இன்னைக்கு இங்கிலீஷ் டீச்சர் சைன் போடுறதுக்கு எங்க அப்பாவை கூப்பிட்டு இருந்தாங்க.
போச்சு, நீ மாட்டினா.
தம்பி பாலா எந்த கிளாஸ்மா? ஆரஞ்சு முடி வச்சிருப்பானே அவன் பாலா.
பின்னாடி தான் இருக்கான்.
பின்னாடியா? அப்பா, இது என்னது? எதுக்கு முழங்கால் போட்டுனுக்கா? அசைன்மெண்ட் முடிக்கலன்னு மேக்ஸ் சார் முழங்கால் போட சொல்லிட்டாங்க. நினைச்சேன் உனக்கே தேவைதான். நேத்து வரைக்கும் கேம் விளையாடிட்டு இருந்தா பாத்தியா? முழங்காலே நில்லு, வீட்டுக்கு வா. அப்பா.
போச்சு பாலா, நல்லா மாட்டினா. ஐயோ, எங்க அம்மாவும் சைன் போர்டு வருவேன்னு சொன்னாங்களே. ஐயோ, எங்க அம்மா இப்ப சைன் போர்டு வரவே கூடாது. தம்பி.
மேடம்,
நான் சர்க்குலர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டேன். அந்த பேப்பர் அதுல இருக்கு. அதை ஒவ்வொரு கிளாஸ்லயும் போய் கொடுத்துரு, அவங்க ரீட் பண்ணிடுவாங்க.
மேடம், நீங்க ஒண்ணு மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நானா? என்னது?
இன்னைக்கு என் சின்ன பாப்பாக்கு செகண்ட் பர்த்டே, வெளியே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தனால இன்னைக்கு 3:30க்கு கிளாஸ் விட்டு போறேன்.
ஓ ஆமாண்ணா, நீ பெர்மிஷன் கேட்டிருந்தா. சரி தம்பி, அப்ப நீ போ, நான் கொண்டு எல்லா கிளாஸ்லயும் கொடுக்குறேன்.
ஒன்றும் இல்லை டீச்சர், எதுவும் தப்பா நினைச்சிட்டீங்களா?
இல்ல இல்ல, நீ தான் என்கிட்ட ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கிட்டல்ல, ஒரு ப்ராப்ளமும் இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
ரொம்ப thanks teacher.
உன்னோட பாப்பாக்கு நான் விஷ் பண்ணதா சொல்லிரு.
கண்டிப்பா சொல்றேன் டீச்சர். நான் அப்போ கிளம்புறேன். வாங்க டீச்சர் வாங்க.
என்னாச்சு சார், ரெண்டு பேர் தான் கிளாஸ்க்குள்ள இருக்காங்க. இன்டர்வலுக்கு பெல் அடிக்கல இன்னும்?
ஆமா டீச்சர், மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அசைன்மெண்ட் முடிக்கல, அதான் கிரவுண்ட்ல நீல் டவுன் போட வச்சிருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி. நான் வந்து நம்ம பெருசா ஸ்கூல் டே செலிப்ரேட் பண்ண போறோம்ல, அதுக்கு பத்தி சர்க்குலர் கொண்டு வந்தேன். அப்ப அவங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரீட் பண்ணிக்கோங்க.
வேண்டாம் டீச்சர், எங்க கிளாஸ்க்கு தயவு செஞ்சு வேண்டாம்.
என்ன சார் சொல்றீங்க?
நான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ நம்பினேன், ஆனா ஏமாத்திட்டு அசால்ட்டா உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அசைன்மெண்ட் ஒருத்தர் கூட செய்யல, 2 டேஸ் லீவ் இருந்து. அதனால நீங்க ஸ்கூல் டே எவ்வளவு பெருசா நடத்தினாலும் எங்க கிளாஸ் ஸ்கூல் டேல எந்த ப்ரோக்ராம்லயும் கலந்துக்காது.
ஏன் சார், ஏதாவது டான்ஸ் அப்படி வைக்கலாம்ல?
வைக்கலாம் டீச்சர். அப்படின்னா அந்த 2 பேர் இருக்காங்களா, லுத்துஃபியா சதீஷ், இவங்க 2 பேரும் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்ல நான் கலந்துக்க சொல்றேன். ஆனா வெளியே இருக்காங்கல்ல அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செஞ்சு வேண்டாம்.
ஓகே சார், இது உங்க கிளாஸ், இதுக்கு மேல நான் எதுவும் சொல்லல. சரி, நான் அப்ப அடுத்த கிளாஸ்க்கு போயிட்டு வரேன்.
நம்ம ஸ்கூல்லையே ரொம்ப பெருசா ஸ்கூல் டே செலிப்ரேட் பண்ண போறோம். அதனால யாரெல்லாம் இதுல கலந்துக்க ஆசைப்படுறீங்களோ, 5th standard teacher class teacher இருக்காங்கல்ல, ரோஸ் கலர் கோட் போட்டிருப்பாங்க, அவங்க கிட்ட உங்க நேம் எல்லாம் கொடுத்துக்கோங்க. டீச்சர், பெரிய ஸ்கூல் டேயா? ஆமா, ஸ்கூல் டே ஃபங்க்ஷன் வந்து அந்த பெரிய கிரவுண்ட் இருக்குல்ல, அதுல ரொம்ப பெரிய ஸ்டேஜ் போட்டு பிரம்மாண்டமா நடக்க போகுது. அதனால நிறைய ப்ரோக்ராம் வைக்கலாம். ஒன் டே ஃபுல்லா ஓடிட்டே தான் இருக்கும். டீச்சர், டான்ஸ்லாம் உண்டுல்ல? ஆமா, டான்ஸ் இல்லாமையா? உங்களுக்கு எந்தெந்த ப்ரோக்ராம்ல நீங்க சேர்ந்து உங்க டேலண்ட் வெளியே கொண்டு வர நினைக்கிறீங்களோ எல்லாத்துலயுமே நீங்க கலந்து கொள்ளலாம். சரியா? சர்க்குலர் டீச்சர் ரீட் பண்ணுவாங்க, கவனமா கேட்டுக்கோங்க. அங்க பாருங்க ஹெச்எம் டீச்சர், இன்னைக்கு தான் எல்லார் கண்ணிலையும் மாட்ட போறோம். உங்களுக்கு கொழுப்பு ரொம்ப அதிகம். மேக்ஸ் சார் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிளாஸ்க்கு வராங்க தெரியுமா? நீங்க அதையும் பார்க்காம அவர் பேச்சுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம அசைன்மெண்ட் முடிக்காம வந்திருக்கீங்க. அதுவும் ஏமாத்திட்டு பிளேஸ்ல உட்கார்ந்திருக்கீங்க. டீச்சர், எங்களுக்கு மறந்துட்டு உண்மையாவே வேணுக்குன்னு அப்படி பண்ணல. எனக்கு தெரியாது, நீங்க ஒரு காலத்துல நல்ல ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்படி மாறுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. மேக்ஸ் சார் ரொம்ப கோவமா இருக்காங்க. ஸ்கூல் டே ஃபங்க்ஷன் வேற வருது. நான் கேட்டேன், நீங்க யாருமே அதுல கலந்துக்க முடியாதுன்னு சார் சொல்லிட்டாங்க. டீச்சர், என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது வாசுகி. அதனால தயவு செஞ்சு இந்த வாட்டி ஸ்கூல் டேல நீங்க ப்ரோக்ராம்ல கலந்துக்கணும் ஆசைப்படாதுங்க. அது உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான்.
டீச்சர், நீங்க தானே ஹெச்எம் டீச்சர்?
ஆமாங்க, என்னாச்சு?
பாலா ஒரு வேலை வீட்லயும் செய்ய மாட்டேங்கான், ஸ்கூலுக்கு வந்து செய்ய மாட்டேங்கான். ஒரே கேம் கேம் இருப்பான். இவ்ளோ கிளாஸ் படிச்சுட்டு வந்திருக்கான் இந்த ஸ்கூல்ல, ஆனா இதை கூட நீங்க மாத்த மாட்டேங்கிறீங்க.
சார், எங்களால வாயால சொல்ல தான் முடியும், பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். அதையும் மீறி அவங்க இருந்தாங்க அப்படின்னா நாங்க என்ன சார் பண்ண முடியும்? பாத்தீங்களா பாலா, உங்க எல்லாராலையும் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். அப்ப எல்லாருக்கும் எவ்வளவு டார்ச்சர் வீட்ல கொடுத்திருக்கீங்க. உங்களுக்கு ஸ்கூல் டே ப்ரோக்ராம்ல சேரணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்க சார்ட்ட பெர்மிஷன் வாங்கணும். இல்ல அப்படின்னா யாரும் எதுலயுமே சேரக்கூடாது, விளையாட்டு போட்டினாலும் சரிதான். டீச்சர் போச்சு, இன்டர்வலுக்கு பெல் அடிச்சிட்டாங்க. இப்ப எல்லாரும் வெளியே வருவாங்க. என்ன கால் வலிக்கு. இங்க பாரு, உன் அக்கா மௌலி. என்னாச்சு மௌலி அக்கா முழங்கால் போட்டுனுக்கா? தூர போ சசி. ஐயா, என்னால போன் கொண்டு வர முடியல பாரு. தெரிஞ்சுனா அழகா போட்டோலாம் எடுத்திருப்பேன். சசி, இப்படிலாம் பண்ணாதானே. உங்க அக்காவால ஸ்கூல் டேல எந்த ப்ரோக்ராமே கலந்துக்க முடியாதான் ஹெச்எம் டீச்சர் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஐயோ அப்படியா? மௌலிக்கு அப்போ உனக்கு இந்த வீட்ல 2 அடி இருக்கா? ஜாலி. சசி, என்கிட்ட என்னமே பேசாத. சசி, இப்போ சயின்ஸ் டீச்சர் வருவாங்க, சீக்கிரம் வா. லுத்துஃபியா. ஆமா அண்ணி, வாங்க. சார் எங்க? சார் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கா? அப்போ நம்ம இப்படி எங்கேயேவா நிக்கணும்? இல்ல, ஹெச்எம் டீச்சர் சொல்லிட்டு தான் போனாங்க, இன்னும் அரை மணி நேரத்துல எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு. இன்னும் அரை மணி நேரமா? லுத்துஃபியா, சர்க்குலர் வந்துச்சோ? நீ ஸ்கூல்ல எல்லா ப்ரோக்ராமும் சேரலாம் சொன்னாங்களா? ஆமா, நானும் சதீஷும் ஏதாவது ப்ரோக்ராம்ல சேரணுமா. உங்களை சேரக்கூடாதுன்னு சார் ரொம்ப கோவத்துல திட்டிட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு ரொம்ப பேட் டேயா இருக்கு, எல்லாமே இப்படியே நடக்கு. சார் இன்னொரு அசைன்மெண்ட்டும் தந்திருக்காங்க, அதையும் சேர்த்து நீங்க நாளைக்கு பண்ணிட்டு வரணுமா? மூணு அசைன்மெண்ட்டா? ஆமா, இப்போ சோசியல் சார் வந்திருப்பாங்க, நான் போயிட்டு வரேன். லுத்துஃபியா.